ஓ அப்படியா?
அத்தை உங்களுக்கு வயசு ஜாஸ்தியா அத்தை?
ஆமா.
கை அடிக்காம
அம்மா அடுத்து கிரிஜா ஏ அத்தை எங்க அத்தை அத்தை வச்சிட்டாங்கம்மா.
நீ வைக்க போறியா?
கண்ணுல வெளில குத்திட்டு போறான். ஓகேவா?
அண்ணி என்ன தேய்ச்சி பெயிண்டிங்லாம் பயங்கரமா இருக்கு. அடுத்து ஸ்வீடன்ல போய் இதே வேலை தானா? போர் அடிச்சா?
நான் சொன்னேன், அதான் சொன்னேன், புது வீடு வாங்கினதுக்கு அப்புறம் பாருங்க எல்லா இடத்துலயும் பெயிண்ட். என்னுடைய கலை நயம் தான் அங்க இருக்க போகுது அப்படின்னு.
நீ வை.
அதான் சொன்னாரு, வாடகை வீடுல எல்லாம் பண்ண முடியாதுமா, புது வீடு வாங்கினதுக்கு அப்புறம் பாருங்க.
ஆமா, அதான் வீடு முதல்ல அதுக்குன்னே வாங்கிடுவோம்.
அவங்க இங்க இருக்க மாட்டாங்களா?
போயிடலாம்.
ஆ, அதான்
ஏண்டா போன தடவை மவுண்டன் மாதிரி இருந்தது.
அத்தை
ஆமா.
அவங்க அம்மா
அவங்க வைக்கிறதுக்கு
தலையில அவங்க தலையில வைக்கிறதுக்கு அவங்க எல்லா தலையில இருக்கு. அவங்க
இதான் உனக்கு தான் அது பெரிய பீஸ்.
தெரியுதமா?
குடுமி போட்டிருந்தேனா இங்க வச்சு.
அதனால எனக்கு கொஞ்சம் தெளிவா பண்ணிட்டியா?
இல்ல டாடா சொல்லல, ஹாய் சொன்னேன். ஹாய் தான் சொன்னேன். ஹாய் தான் சொன்னேன். எல்லாரும் ஹார்ட் காட்டுங்க.
இப்படி காட்டணும்ல?
ஆமா, பூச்சி நசுக்கிற மாதிரி காட்டுங்க.
ரெண்டு கையில காட்டணுமா ஒரு கையிலயா?
எல்லா கையிலயும் காட்டுங்க. எல்லா கையிலயும் காட்டுங்க.
ஏய், நம்ம எல்லாரும் அந்த இந்த படத்துல வச்சாங்களா அந்த மாதிரி ஆட்டி வைக்கலாமா? கைக்குள்ள கைக்குள்ள
அது நீங்க உங்க அம்மா கிட்ட கேட்டு.
ஏதோ ஒரு சீரியல்ல வந்துச்சே, கைக்குள்ள கைக்குள்ள வச்சு.
ஓ ஆ, சிறகடிக்க ஆசை.
ஆ, அதே பாரு.
எங்க அத்தையோட சரி எப்படி அப்டேட் ஆக பாரு. நீ நீ டென்ஷன் ஆகாத, நானும்
நானும்
ஆஃப் பண்ணிட்டா முடிச்சா வீடியோ.
நீங்க எடுத்துட்டீங்களாமா? நல்லா ஓகேவா?
கை கோர்த்து கை கோர்த்துன்றாங்களே.
திருப்தியா? போதே நான் பொறுப்பு இல்லை இப்பயே சொல்லிட்டேன்.
வேற அவங்க ஆத்துக்காரர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க தெரியுமா யாருன்னு?
எதுக்கு நானே அடிச்சுக்கிறேன்.
வந்து அவளை அடிக்கிறேன்னு அவளை அடிக்கிறேன்னு உங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.